அனைவருக்கும் வணக்கம். மொத்த விஜயலட்சுமி அக்கா தோட்டத்தை உணவு காட்டை ஃபுல்லாக பார்க்கலாம். ஒவ்வொரு மரமாக பார்த்துட்டு போகலாம் வாங்க. இல்லைங்கக்கா, இதுவும் பழுக்காதுங்க. ராம் சீதா பொறுத்த வரைக்கும் நீங்கள் பொரிச்சு வச்சா பழுக்காது. ராம் சீதாவில் வந்து இது ஒரு வெரைட்டிங்க.
சரிங்க.
இந்தங்க அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர்கிட்ட செண்பக தோப்புன்னு சொல்லி கல்யாண சீதாப்பழம்னு சொல்கிறாங்க இல்லைங்க, அது இந்த கலர். இதில் வந்து இன்னொன்று ரோஸ் கலரும் இருக்குதுங்க. இதில் இந்த வருஷம் உங்ககிட்டயே விதை வாங்கிக்கலாங்க. இந்த கலர் இது வந்து நல்லா மரம், அந்த ரோஸ் கலர் மரம் வந்து இத்தச்சோடு ஆகிறது இல்லைங்க. இது வந்து பெரிய மரமாயிருங்க. பெரிய மரமாயிரு. இது காய் வந்து அதிகமாக பிடிக்குது பாருங்க. இப்போ அந்த இதில் விட அந்த முன்னாடி இருக்கிற மரம் அதிகமாக காய்ச்சிருக்குது இல்லைங்க, காய் பிடிச்சிருக்குது இல்லைங்க.
அது முள் சீத்தாங்க.
அதாவது இதில் உடம்புல இருக்கிற எந்த கழிவாக இருந்தாலும் வெளியே எடுத்துருங்க.
சரிங்க.
அந்த மாதிரி.
இது எப்போ ஆகுங்கிறீங்க இது பழுக்கிறதுக்கு?
இது உங்களுக்கே தெரியுங்க, இன்னொரு மாதம் ஆயிருங்க. ஒரு 15 நாள்ல இருந்து நல்லா பார்த்துட்டே இருங்க, சரிங்களா? இன்னும் கொஞ்சம் கலர் மாறினோடனே ஒரு காய் ரெண்டு காய் பொரிச்சு வைங்க. அது பழுத்துறதுன்னா அது மாதிரி இருக்கிற காயெல்லாம் பொரிச்சுக்குங்க. இல்லை, மாமரம் வந்து நம்மளுதுங்களா? அது காய் பிடிச்சிருக்குதுங்களா?
ஆமாங்க. காய் பிடிச்சதுங்க.
இப்போ இல்லை. சரி சரிங்க. அப்போ மூவாண்டன் வச்சு விட்ருக்கா. மாமரம் வருதுன்னா கமர்ஷியலுக்கு வந்து மூவாண்டன்னு நட்டு விட்ருங்க. வருஷம் பூரா காய்ச்சிட்டு கிடக்கட்டுங்க. அத்திமரம் காய்க்கலையாட்டு இருக்குதுங்க.
நல்லா காய்க்குங்க.
ஃபுல்லாக காய்க்குங்க.
ஆமாங்க. இப்படி எப்படி பாருங்க, இதெல்லாம் பாருங்க, அது நல்லா காய்ச்சிருக்கு பாருங்க.
ஆ, காய் பிடிச்சிருக்குதுங்க.
இதெல்லாம் வந்து கொஞ்சம் வெட்டி வெட்டி விட்டுட்டாங்க.
சரிங்க.
இந்த கொய்யா மரமெல்லாம் வந்து இப்படியே இருக்குது.
இல்லைங்க, அது நிழல் கட்டிடுதுங்க.
முளைச்சி.
இல்லை, இந்த ஒரு ஏக்கரை காட்டு இப்படியே வச்சுங்க. இது எத்தனை ஏக்கராங்க? ரெண்டுங்களா?
இல்லைங்க, 1.60.
1.60 அப்படியே விட்டுருங்க. அதாவது வந்துங்க,
இதுலெல்லாம் ஒன்றும் காய் பிடிக்கலைங்க. அங்க ஒரு மரம் இருக்குங்க, நல்லா பொழு பொழுன்னு பிடிச்சி விழுது காய்.
பூந்திக்கோட்டை பிடிச்சதுங்களா? இது பூந்திக்காய் செடிங்க.
பூ பூத்துருந்ததுங்க. ஒரு காய் காய் பாருங்க.
எதுங்க காய்? அது இல்லைங்க, இது வேற காய்ங்க. இது அடே அசோக மரமுங்க.
சரி.
இது பூந்திக்கோட்டையில். சாரி சாரி, அசோக மரம். அசோக மரத்தை விதை சோடு இருக்குங்க. புளியங்காய் மாதிரி தான் எனக்கு எத்தனைங்களா ஆ, இது வந்து அசோக மரங்க.
கிடக்கு பாருங்க. சரி.
அது நான் தூரத்துல இருந்து இலையை பார்த்து பூந்திக்காயின்னு நினச்சிட்டேன். இல்லை, அது கொய்யாங்க. அதாவதுங்க இன்னொரு 4 வருஷத்துல இப்போ
இந்த கொய்யா நல்லா தான் இருக்குதுங்க சகப்பு. ஆனா ருசியே இல்லைங்க.
ருசியா இல்லைங்களா?
ஆமாங்க.
ஆமாங்க, தடத்தில் எடுத்ததுங்க.
அது நல்லா இருக்குங்க.
இப்போ இதான் ருசியெல்லாம் போச்சுங்க.
அப்புறம் இந்த நான் ஒரு 10 மரம் அந்த அந்த குட்டைக்குள்ள இருக்குதுங்க. அது இந்த ஆன்லைன்ல நம்ம தோட்டத்துக்குள்ள வராதுக்கு முன்ன வாங்கி போட்டது. ஆனா காய் சூப்பரா இருக்குங்க. பார்த்தா ரோஸ் கலர்லைங்க. வாயிலேயே வைக்க முடியாது.
ஏனுங்கக்கா?
ருசிங்கிறது பேச்சுக்கு இது ருசி கம்மி தானுங்க, ரொம்ப கம்மி.
அப்போ இது
இதுதானுங்க இந்த ஆரஞ்சு மாற
காய் அச்சோடு பிடிக்குதுங்க.
காய் இந்த முரட்டு தோலுங்க.
கொழுமிச்சுங்காய்ங்க.
சரிங்க.
இதில் சர்பத் போடுங்கக்கா.
சரிங்க.
அருமையாக இருக்குங்க.
சரிங்க. பழுக்குது.
சிவப்பு கலர்லயே.
மஞ்சள் கலர் இல்லைங்க.
ஆமாங்க.
இதுங்க கொழுமிச்சை.
சரிங்க.
இந்த கொய்யாவெல்லாம் சுகருக்கு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இது ஒரு வெரைட்டிங்க. இந்த கொய்யா இப்படி தான்.
சொல்லுவேங்க, ருசி பார்க்காதீங்க ஒருத்தருமே அப்படின்னு. இப்போ ஒரு இளநீ வெட்டுறதுக்கு சல்லை ஒன்று சேர்த்து அந்த இதுக்குள்ள வச்சிருப்பேனுங்க எப்பவுமே.
சரிங்க.
அதை எவனும் தூக்கிட்டு போயிட்டாங்க.
முழு சீத்தாவெல்லாம் காய்க்குது இல்லைங்க.
அப்புறம் அந்த வில்வத்துக்கே கேட்டேங்க நீங்க.
அக்கா, நீ எதை வச்சிருந்தாலும் உங்களுக்கு இருக்கிற வேலைக்கு இதை எல்லா இடத்துக்கும் மதிப்பு கூட்டிட்டு எல்லாம் இருக்க முடியாது. பழம் வந்தா சாப்பிட்ருங்க, மிச்சம் இருந்தா காக்கா குருவி கொடுங்க.
இதே தான் கேட்டேங்க மோகன்.
புன்னைங்க. இது முழு சீத்தாப்பழம் ஒவ்வொன்று 2 2 கிலோ வரும் இல்லைங்க. வந்ததுன்னா எடுத்து ஒரு வேளை சாப்பாடாக சாப்பிட்டா வேலை முடிஞ்சதுங்க.
இந்த 5-6 நாளா தொண்டை வலிச்சுட்டே இருக்குதுங்க.
உங்களுக்குங்களா? சுடுதண்ணி குடிங்க.
நல்லா சுற்றிங்கன்னு வலிதாக்கட்டு மாத்திரை வாங்கி போட்டு ஒன்றும் கேட்கலைங்க.
சுடுதண்ணி குடிங்க, இன்ஃபெக்ஷன் தானுங்க.
அதுதானுங்க இந்த வில்வமும் இங்க ஒன்று இருக்குது.
வில்வம் இல்லைங்க, விளாமரங்க.
இங்க ஒன்று.
இதுதான் விளாம்பழம். கால்சியம் சத்து அந்த பழத்துல தான் அதிகமாக இருக்குது.
சரி.
இது புன்னைங்க.
சரி.
இதெல்லாம் காய் கீழ உழுகையில் சொல்லுங்க.
சரி.
இது நல்ல கொய்யாதாங்கக்கா.
சரிங்க.
இதனுடைய டேஸ்டே இப்படித்தான் இருக்கு.
சரி. ஆனா நல்லது.
அது பெருசா இருக்குல்ல.
இந்த பாருங்க, அந்த மரம் தாங்க. சரியான ருசி காய் அப்படியே போயிருங்க வாயில போட்டா ருசியும் கூட.
இதுங்களா? சரிங்க.
இந்த மரம் இதே மாதிரி இன்னொன்று இருக்குதுங்க. அப்புறம் மிச்சமெல்லாம் இதுக்கெல்லாம் வந்து
இல்ல, அப்புறம் அதுல இருந்தே விதை எடுத்து போட்டுடலாம் இல்லைங்க. அது வந்து நல்ல இனிப்பு இல்லைங்க.
சரியான இனிப்புங்க.
அப்ப அதுல இருந்தே விதை எடுத்து கரைஞ்சிருங்க.
வாய்க்குள்ள போட்டாலே போறதே தெரியாது. ஆமாங்க. இந்த நேரம்
அப்படி இப்போ ஒரு மாதுளை வெரைட்டி போட்டு வச்சுக்கிறேனுங்க. அதுவும் நீங்க சொல்ற மாதிரி
விதவிதமா கொடுங்க. வர்றேங்க.
மாமரமெல்லாம் வரலீங்க, அப்புறம் வந்திருக்குதுங்க.
வந்துடுதுங்க மாமரம். இதுதான் வள்ளிக்கு பலா மரம் தான் ஒண்ணு கூட.
மாமரம் வரும்னா மூவாண்டன் கொண்டு வந்து நட்டு விடுங்கக்கா, வரட்டுங்க.
இனிப்பா கொடுங்க. பலாக்காய் எவ்வளோ சூப்பரா இருக்கு. ஆனா நம்ம முதல்ல பாருங்க, அது இல்லைங்க, அது ஆமாங்க.
விளாமரங்க. கீழே இருக்கிறது தானுங்க. கட் வரட்டு விடுங்கக்கா மொத்தமா.
சரி.
அப்படியா? ஏனுங்க? வேற என்னங்கக்கா காய் பிடிச்சிருக்குது? இல்லை, கேப் இருக்கிறதுக்கெல்லாம் மூவாண்டன் மாமரத்தை நட்டு விட்ருங்க.
சரிங்க.
வருஷம் பூரா காய்ச்சிட்டு கிடக்கு.
சரி.
இந்த கொய்யாவில் சூப்பர் கொய்யாங்க.
சரிங்க.
இந்த கொய்யானுடைய டேஸ்டே இதுதாங்க.
சரிங்க.
கம்ப்யூட்டர் வேண்டாங்க்கா. ஏதோ ஒரு நல்ல படிப்பா, நிர்வாக படிப்பா படிச்சுட்டு வந்துட்டா. விஜயலட்சுமி அக்கா தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த கடைசியா இந்த கொய்யா மரத்துல இருந்து ஒரு நாலு கொய்யா பறிச்சுட்டோம். இந்த கொய்யா மரத்துக்கெல்லாம் 20 வருஷம் இருக்குமில்லங்கக்கா?
எச்சா இருக்கும். 40 வருஷம் இருக்கும்.
40 வருஷம் இருக்குங்களாமா இந்த கொய்யா மரத்துக்கு. சிகப்பு கொய்யா நல்ல டேஸ்ட்டு. வெட்டி வெட்டி விட்டு தழைஞ்சிட்டே இருக்குதுங்களாமாங்க. நோயெல்லாம் வராது இல்லைங்க? நோயும் வராது, ஒன்றும் வராது. அதனால இதுல இருந்து ஒரு அஞ்சாறு காய் எடுத்துட்டோம். இதையும் முளைக்கு போட்டு இந்த வருஷம் உருவாக்கிடலாங்க. ரொம்ப வைல்டான வெரைட்டி. என்னங்கக்கா? எப்படி இருந்தாலும் சாப்பிட்டுக்க வேண்டியதுதானுங்க. சரி, இந்த உணவு காட்டெல்லாம் பாதியை சுற்றி பார்த்தா இன்னும் பாதி மாமரமெல்லாம் நல்லா வந்திருக்குது. காய் இருக்கும்போது அதையும் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். நன்றி, வணக்கம்.